இப்போ நாம் தரிசிக்க இருக்கிற இந்த திருக்கோவில் ராணிப்பேட்டை மாவட்டம் பள்ளூர் கிராமத்தில் அமைஞ்சிருக்கிற அரசாலையம்மன் அப்படிங்கிற பெயரால் அழைக்கப்பட்ட வாராகி அம்மன் கோவிலை தான் நாம் தரிசிக்க போகிறோம். இந்து சமயத்தோட 4 முக்கிய வழிபாட்டு நடைமுறை பிரிவுகளான சைவம், பிராமணியம், வைணவம், சக்தி வழிபாடு. இதில் சக்தி தேவி வழிபாட்டில் வணங்கப்படும் ஒரு முக்கியமான தெய்வமே வராகி அம்மன் வழிபாடாக இங்கே கருதப்படுது. பொதுவாக ரகசியமான வாமார்கா எனப்படும் தாந்திரிக நடைமுறைகளை பயன்படுத்தி வராகி அம்மனை இரவில் வழிபடும் வழக்கத்தை நிறைய இடங்களை பார்க்கலாம். வராகி அம்மன் காவல் தெய்வமாகவும் சப்த மாதாக்களில் ஒருவராகவும் அறியப்படுறாங்க. பௌத்த தெய்வங்களான வஜ்ரவா மற்றும் மாரிச்சி ஆகியவை இந்து தெய்வமான வராகியிலிருந்து தோன்றியவை அப்படின்னு ஒரு பொதுவான கருத்தும் இருக்கு. வராகி அம்மன் திருமாலின் வராக அம்சமாக கருதப்படுறாங்க. வராகமெனும் பன்றி முகமும் 8 கரங்களையும் உடையவரா நமக்கு காட்சி தராங்க. பின்புறம் இரு கரங்களில் தண்டத்தினையும் கலப்பையும் கொண்டவரா கருப்பு நிற ஆடையுடுத்தி எருமை மீது அமர்ந்திருக்கும் தெய்வமாகவும் நமக்கு காட்சி தராங்க. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தியின் தலைமை அதிகாரியாக அருள்பவங்க தான் வாராகி அம்மன் அப்படின்னு நிறைய புராணங்கள் நமக்கு சொல்லுது. சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன் தற்போது வாராகி தேவி அருள் புரியும் இந்த கருவறையில் மந்திரகாளியம்மன் வீற்றிருந்ததாகவும், ஒரு துர்மந்திரவாதி மந்திரகாளியம்மனையே மந்திரத்தால் சக்தியை ஒடுக்கி வச்சிருந்ததாகவும், அந்த ஆணவத்தில் அதர்மங்களும் தீய சக்திகளையும் ஏவி பலவிதமான துன்பங்களை மக்களுக்கு துன்பத்தை கொடுத்து வந்ததா தல புராணம் நமக்கு சொல்லுது. வேறு வழி இல்லாமல் அன்னை மந்திரகாளி அம்மனும் பொருத்தமான காலம் வரட்டும்னு காத்துட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் ஒரு முறை பல்லூர் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அதனோடு அருட்பெரும் கருணையான அன்னை வாராகியம் மிதந்து வந்திருக்காங்க. மெல்ல மெல்ல கரை தொட்டு எழுந்து அங்கிருந்த கோவிலுக்குள் மந்திரகாளியம்மன் இருப்பதை அறிஞ்சு கோவிலை திறக்க அங்கே போய் நிற்கிறாங்க.
அங்கே இருந்த மந்திரகாளியம்மன் நடந்ததை கூற, துர்மந்திரவாதி சக்தியை ஒடுக்கியதால் கதவை திறந்தா பேராபத்து ஏற்படும் அப்படின்னு மந்திரகாளியம்மன் சொல்லியிருக்காங்க. அடுத்த கணமே சற்றும் யோசிக்காம வாராகி அம்மன் துர்மந்திரவாதியை வதம் செய்யறதுக்காக ஆயத்தமாக நிற்கிறாங்க. ஒரு நாள் நடுநிசியில் ஆலயத்துக்கு வந்த துர்மந்திரவாதியை கண்டதும் கோபக்கண்களோடு காத்திருந்த வாராகி ஆலய வாயிலை உடைத்து மந்திரவாதியை இரண்டாக கிழித்து தூக்கி எறிந்து வதம் செய்ததாகவும் மந்திரகாளியம்மன் விடுவிக்கப்பட்டதாகவும், பின் மந்திரகாளியம்மன் வாராகியிடம் இனி தாங்களே இந்த கருவறையில் அமர வேண்டும் என கேட்டுக்கொண்டதன் பேரில் தான் வாராகி அம்மன் தற்போது கருவறையில் தங்கினதா தல வரலாறு நமக்கு சொல்லுது. தற்போது நாம் தரிசிக்கிற வாராகி அம்மன் இருந்த அந்த இடத்துல தான் மந்திரகாளியம்மன் இருந்ததாகவும், இந்த சம்பவத்துக்கு அப்புறம் வாராகி அம்மன் அந்த கருவறையில் தங்கினதாகவும் தல வரலாறு நமக்கு சொல்லுது. ஆலயத்துக்கு முன்னாடி சங்கு சக்கரம், அபயம், வரதம் தாங்கிய திருக்கோலத்தில் வாராகி தேவி நமக்கு அருள் புரிகிறாங்க. இரு புறங்களிலும் தேவியின் தோழியர் சாமரம் வீச அன்னையை குளிர்விச்சுட்டே நமக்கு காட்சி தராங்க. கோபுர வாயிலோட இரு உட்புற சுவர்களிலும் பிரித்திங்கரா தேவி, ஸ்வர்ணகால பைரவர் போன்றோர் சித்திர வடிவில் நமக்கு காட்சி தராங்க. அர்த்த மண்டபத்தோட முகப்பில் வாராகி தேவியின் இரு புறங்களிலும் இரு சிங்கங்கள் கர்ஜிக்க கம்பீரமாக வாராகி தேவி நமக்கு அருள் புரிகிறாங்க. பிரகாரம் வலம் வரும்போது மந்திரகாளியம்மன் திருவுருவம் இந்த தலத்தில் அருளியதன் நினைவாக சிறிய வடிவில் தோழியருடன் கோஷ்டத்தில் சிலை வடிவில் நிறுவப்பட்டு நமக்கு காட்சி தராங்க. வேப்ப மரம் தலவிருட்சமாக காணப்படுது. சங்கு சக்கரம் ஏந்திய துவாரபாலகியின் அனுமதி பெற்று பலிபீடம் சிங்கத்தை அடுத்து கருவறையின் வலதுபுறம் விநாயக பெருமானை தரிசிக்கலாம். மூலக்கருவறையில் இரண்டு வகையான வாராகியை நாம் தரிசிக்கலாம். ஒருவர் சிறு வடிவிலான ஆதி வாராகி, அடுத்தவர் பெரிய வடிவிலான தற்போதைய வாராகி. இந்த பெரிய வாராகியின் பீடத்தில் 6 மாதர்களின் சிற்பங்கள் அழகாக பொறிக்கப்பட்டிருக்கு. எருமை வாகனத்தில் பத்மாசன கோலத்தில் 4 திருக்கரங்களில் சங்கு சக்கரம், அபயவரத முத்திரை தாங்கி தெற்கு நோக்கி அருள் பொங்க வீற்றிருக்கிறாங்க வாராகி அம்மன். தன் முன்னே நிறுவப்பட்டுள்ள ஸ்ரீ சக்கரத்தின் மூலம் தன் சக்தியை மகோர்த்தனமாக்கி பக்தர்களை வளப்படுத்துகிறாங்க அம்மன். ஒவ்வொரு வளர்ப்பிறை தேய்பிறை பஞ்சமி தினங்களில் இந்த அன்னையின் சன்னதியில் வாழை இலையில் அரிசியை பரப்பி உடைத்த தேங்காய் நெய் தீபமேற்றி வழிபட்டு தங்களுடைய பிரார்த்தனையை முன்வைக்கிறாங்க இங்கே வர பக்தர்கள். வாழ்வில் அதல பாதாளத்தில் சரிந்தவர்களையும் இந்த அன்னை சிகரத்தின் மேல் அமர்த்துகிறார் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாக இங்கே காணப்படுது.
வராகி தேவிக்கான சகஸ்கர நாமத்தில் ஒன்று தான் அரசாலை அம்மன். இதனால் இந்த தேவிக்கு அரசாலை அம்மன் அப்படிங்கிற இன்னொரு பெயரும் உண்டு. காஞ்சிபுரத்திலிருந்து அரக்கோணம் செல்லும் வழியில் திருமால்பூர் ரயில் நிலையத்தில் அருகில் தான் இந்த கோவில் நமக்கு அமைஞ்சிருக்கு.
இது ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தாலுக்கா சேர்ந்த பள்ளூர் கிராமத்தில் ஸ்ரீ வாராகி அம்மன் திருக்கோயில் அமைந்துள்ளது. இது 1000 வருஷம் முன்ன கோயில். சோழர் காலத்திலேருந்து கட்டின கோயில் இது. அவங்க போருக்கு போனாலும் அம்மா வணங்கிட்டு தான் போர் படை தளபதியாக இருந்து அவங்க வெற்றி வாங்கி தருவாங்க. அது அப்போத்துலேருந்தே வாராகின்னு வழிபட்டுக்கிறாங்க. நாங்கள் கிராம தேவதையாக அரசாலயம்மன்ற பேரில் வழிபட்டு இருந்தோம். எங்களுக்கு அது குலதெய்வமாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் சித்தருங்கள்லாம் இந்த கல்வெட்டில் போட்டு வாராகின்றது தான் சோழர்களே அப்போ வணங்கிக்கிறாங்க. அதனால் நீங்களும் வாராகின்னு தான் வழிபடணும் இனிமேல் அப்படின்ற அந்த சித்தருங்க கல்வெட்டில் பார்த்து எங்களுக்கு சொன்னவர் 2010 ஒரு கும்பாபிஷேகம் பண்ணி அதிலிருந்து தான் வாராகின்றது நாங்கள் விளம்பரம் பண்ணி இப்போது பிரபலமாக நடக்குது. பஞ்சமி திதி, வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, ரெண்டு பஞ்சமிக்கும் தேங்காயில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபடுன்றது அது ஒன்று. பூசணிக்காயில் தீபம் எண்ணெய் போட்டு தீபம் ஏற்றி அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணி வழிபட்டு வந்தால் அவங்க நினச்ச காரியம் நடக்குது. ஒரு 5 வாரம் 7 வாரம் அதுபோல் வேண்டிக்கு வந்து பண்ணும்போது ஒரு 4 வாரம் 3 வாரத்துலேயே எல்லாருக்கும் எந்த வேண்டுதலையும் நிறைவேறுது. அதுலேயும் அம்மன் தெற்கு பார்த்த அம்மன் தனி கோயில் அமைந்திருக்குது. இங்கே தமிழ்நாட்டிலே இது 2வது இடம். ஒரு ஃபஸ்ட்டு கோயில் உத்தரகோசமங்கை மாவட்டத்தில் இருக்குது. 2வது இடம் இது நம்ம பள்ளூர் கிராமத்தில் தனி கோயில் அமைந்திருக்குது. வேறு எங்கேயும் இல்லை. இதோட விட்டு காசியில் தான் இருக்குது. அதனால் அம்மன் தெற்கு பார்த்த அம்மன் அமர்ந்திருக்கிறதுனால பரிகாரம் பண்ணால் பரிகாரம் சீக்கிரம் பலிக்குன்றது ஐதீகம் அப்பத்துலேருந்து. அதனால் நிறைய பக்தர்கள் நிறைய வேண்டுதல் பலித்து இப்போ நிறைய பஞ்சமி தெரிய இதுன்னு வந்துருக்காங்க. அதனால் இப்போது அம்மன் வராகி அம்மன்ற பேரில் எல்லா இடத்துலையும் எல்லாம் கொண்டு வந்து வழிபட்டு வந்து நல்லா வேண்டுதல் நிறைவேறுது.